Om Namashivaya. Om Namashivaya. Om.
வணக்கம். பல நூற்றாண்டுகள் தொன்மையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று ThiruValivalam என்னும் புராண பெயர் கொண்ட Shiva ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருவாரூரிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் நாகப்பட்டினத்திலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பார்கள். அதாவது வாழ்வில் சில சமயங்களில் ஏற்படும் எதிர்பாராத சூழ்நிலைகளால் தடுமாறும் பொழுது வேறு துணை ஏதும் இல்லாவிடினும் நம் மனங்களுக்கு இறைசக்தி துணையாக இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாக இத்தலத்து இறைவன் மனத்துணைநாதர் எனும் திருப்பெயரில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். கோவிலின் நுழைவாயிலை கடந்து உள்ளே சென்றால் பெரிய மண்டபம் காணப்படுகிறது. மேலும் நந்தியம்பெருமான், கொடிமரம், அதனையடுத்து அம்மன் சன்னதியும் அமைந்துள்ளது. அம்மனை வணங்கி மேலும் சென்றால் ஈசனின் கருவறை அமைந்துள்ள மாடக்கோயில் அமைந்துள்ளது. படிகள் ஏறி மாடக்கோவிலுக்குள் சென்றால் இறைவன் சன்னதியும் நடராஜ பெருமான் சன்னதியும் காணப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இறைவன் தரிசனம் கண்டு கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் கணபதி, குரு பகவான் மற்றும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய சிலாரூபமும் காணப்படுகிறது. ஒருவரின் நற்செயல்கள் அவரை எப்படியும் காத்தருளும் என்பதை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ள இத்தலத்தின் தலபுராண வரலாற்றை தற்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். அன்றைய காலத்தில் ஒழுக்கசீலனாக வாழ்ந்த வலியன் என்பவன் வினைப்பயனாக சில தவறுகளை செய்துவிடுகிறான். அதனால் அவன் மறுபிறவியில் கருங்குருவியாக பிறக்க நேரிடுகிறது. கருங்குருவியாக பிறந்தாலும் அவன் முற்பிறவியில் செய்த நல்ல செயல்களினால் முன்ஜென்ம ஞாபகம் வர, அதே சமயத்தில் யோகி ஒருவர் தன் சீடர்களுக்கு சிவ உபதேசம் செய்ததை கேட்டருளும் பாக்கியமும் கிடைக்க, அந்த கருங்குருவி உருவத்திலேயே இறைவனை வணங்கி மோட்சமடைந்ததாக தலபுராணம் கூறுகிறது. அதாவது ஒருவர் செய்த நல்ல செயல்கள் எப்படியும் காத்தருளும் என்பதை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ளது இத்தலத்தின் தலபுராண வரலாறு.
இத்தலத்தில் காணப்படும் கல்வெட்டு தகவல்களின்படி ராஜராஜன், சுந்தரபாண்டியன் மற்றும் பல மன்னர்கள் இத்தலத்திற்கு பல நிலங்களை தானமாக கொடுத்ததாகவும், இத்தலத்தில் பூஜைகளும் விழாக்களும் முறையாக நடைபெற பல நன்கொடைகள் அளித்ததாகவும் அறியப்படுகிறது. அற்புதமான ஓர் ஆலய தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொலியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.